பஞ்ச சுத்தி இரண்டு நாள் நேரடி வகுப்பு ஆழியாரில் விருப்பத்தொகை வகுப்பு ஒவ்வொரு மாதமும் அவசியம் எல்லாரும் கலந்துக்கணும். பஞ்ச சுத்தி நேரடி வகுப்பு அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நமது உடம்பு என்பது பஞ்சபூதத்தால் உருவாக்கப்பட்டது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த பஞ்சபூதங்கள்ல ஏற்பட கழிவுகள், இந்த பஞ்சபூதங்களால் ஏற்படுற கழிவுகளை எப்படி வெளியேற்றுறது அப்படிங்கிறது நேரடியாக கற்றுக் கொடுக்கிற வகுப்பு தான் பஞ்சசுத்தி வகுப்பு. அதே மாதிரி பஞ்ச கோஷம், அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மய கோஷம், ஆனந்தமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், அஞ்சு கோஷம் இருக்கு. இந்த ஐந்து கோஷங்களில் ஏற்படுற கழிவுகள் இதை எப்படி வெளியேற்றுறது அப்படிங்கிறத நேரடியாக உங்களுக்கு பிராக்டிக்கலா கற்றுக் கொடுப்பதற்கு, அதை அந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு பஞ்ச சுத்தி கிரியா இரண்டு நாள் நேரடி வகுப்பு. நண்பர்களே, ஆழியார்ல ஒவ்வொரு மாசம் நடக்குதுங்க. ஏதாவது ஒரு மாசத்துல நீங்க வந்து கலந்துக்குங்க. விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த தொகையை செலுத்தி நீங்க கலந்துக்கலாம்.
இந்த வகுப்பு ஜூலை ஐந்தாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை ஆழியாறில் நடைபெறுகிறது.
இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா நீங்க அனட்டாமிக் தெரபி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜ்ல இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் நீங்க சர்ச் பண்ணணும். பஞ்ச சுத்தி கிரியான்னு சர்ச் பண்ணீங்கன்னா அந்த ப்ரோக்ராம் டீட்டெயில்ஸ் வரும். அதுல விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது அந்த வகுப்பு கலந்துக்கிறதுக்கான வழிமுறைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். வாருங்கள் நண்பர்களே, மாதம் ஒரு முறை இந்த வகுப்பை உங்களுக்கு தொகுத்து வழங்குபவர் திரு ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். வாருங்கள் நண்பர்களே, இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.